போகும் இடமெல்லாம் காணும் இடமெல்லாம் தமிழரின் பெருமையை நிலைநாட்டுகின்ற மாண்புமிகு பாரத பிரதமர் narenda modi அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய அகில இந்திய தலைவர் JP Nadda அவர்களுக்கும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitshahஜி அவர்களுக்கும் ஒரு தமிழனை இந்திய நாட்டுடைய குடியரசு துணைத் தலைவராக மூன்றாவது முறையாக அவர்கள் தேர்ந்தெடுத்தமைக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு 422 ஓட்டுகள் கிடைக்கும் என்று சொன்னார்கள், 391 போதும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அதையும் தாண்டி நடுநிலைமை 12 பேர் இருந்தாலும் 452 பேர் வாக்குகளை அளித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித் தந்திருக்கிறார்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நல்லாட்சிக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நாங்கள் கருதுகிறோம். பாரத பிரதமர் narenda modi அவர்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நாங்கள் கருதுகிறோம். இந்த நேரத்தில் இந்திய நாட்டில் இன்றைக்கு மூன்றாவது பொருளாதார நாடாக உயர்த்தி காட்டிய மாபெரும் தலைவர் narenda modi அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை மீண்டும் முறை தெரிவித்து அண்ணன் CPR அவர்களுக்கு தமிழன் என்கின்ற முறையிலும் அவரோட உற்ற நண்பன் என்கின்ற முறையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தின் தலைவர் என்கின்ற முறையிலும் அனைவர் சார்பாகவும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனின் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் பாராட்டுகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.